Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் வேதத்தில் வழிகாட்டி குரு. வேதத்திலும், அதாவது வேதம் என்றே பாடசாலைகளில் சொல்லிக் கொடுக்கும் சம்ஹிதை பாகத்திலும் இந்த ஐடியா இருக்கிறது. அநேக இடங்களில் இருக்கலாமானாலும் குறிப்பாக என் கவனத்திற்கு வந்த ஒன்றை சொல்கிறேன். பொதுவாக இன்னொன்று, வேதத்திலிருந்து வேறொரு சான்று சொல்வதுண்டு. அஸ்ய வாமஸ்ய என்ற சூக்தம் பிரசித்தமானது. நீளமான சூக்தம். பிரபஞ்ச சிருஷ்டி, பரமாத்ம தத்துவம் முதலானவற்றை அறிவாளிகளுக்கும் அனுபவிகளுக்குமே புரிகிற சங்கேத பாஷையில் சொல்லும் சூக்தம். ஏகம்தான் சத்வஸ்து, அதைத்தான் ஞானிகள் பலவகையாக பல தெய்வமாக சொல்கிறார்கள் என்ற மந்திரம். முண்டகோபனிஷத்தில் வருகிற ஜீவாத்ம பரமாத்ம பட்சிகளை பற்றிய மந்திரம். நாத தத்துவம் சூக்ஷ்ம தத்துவத்திலிருந்து 4 நிலைகளில் மாறி மாறியே நாலாவதாக நாம் வாக்கால் உச்சரிக்கும் சப்தமாகிறது என்ற பிரசித்தமான மந்திரம். அம்பாள் ஆவாகனத்தில் சொல்லும் கௌரி மந்திரம் முதலானதெல்லாம் இந்த சூக்தத்தில் வருகிறவைதான். அதிலே ஆரம்ப மந்திரம் ஒன்றில் நான் ஞானமில்லாதவன், ஞானம் படைத்த ரிஷிகளிடம் உபதேசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று வருகிறது. குருமுகமாகவே கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு சிஷ்ய வாக்காக வருகிற இதையே ஸ்ருதி பிரமாணமாக சொல்வார்கள். நான் காட்ட வந்த மேற்கோளில் இன்னும் தெளிவாகவே குரு வழிகாட்டித்தான் சிஷ்யன் தெரிந்து கொள்கிறான் என்று வருகிறது. அது இந்திரனை பற்றிய ரிக்வேத சூக்தங்களில் ஒன்று, 7வது அஷ்டகத்தில் வருகிறது. கவசர் என்ற ரிஷி கொடுத்திருக்கும் சூக்தம். அதில் அக்ஷேத்ரவித், அதாவது இடம் தெரியாதவன் க்ஷேத்திரவித்திடம், அதாவது இடம் தெரிந்தவனிடம் கேட்டுக்கொள்கிறான். இடம் தெரிந்தவனால் வழி தெரிவிக்கப்பட்டு அப்படியே போய் சேருகிறான் என்று. மறை என்பதற்கேற்க மறைமுகமாகவே ஆச்சாரியனிடமிருந்து சிஷ்யன் சாதனா மார்க்கம் தெரிந்து கொள்வதை சொல்லி இருக்கிறது. பிரம்மம் என்ற பரம சத்தியம்தான் போய் சேர வேண்டிய லட்சியமான இடம். அந்த இடத்தை அறிந்தவன் குரு, அறியாதவன் சிஷ்யன். இவன் அவரிடம் லட்சியத்தை அடைகிற சாதனா மார்க்கத்தை உபதேச கிரமமாக கேட்டு தெரிந்து கொண்டு அங்கே போய் சேருகிறான். இதுதான் மந்திர தாத்பரியம். இதை மறைமுகமாக சொல்லி இருக்கிறது. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை மறைத்து சொல்ல போய் அதை ஒரே அடியாய் மிஸ் பண்ணிவிடப் போகிறார்களே என்று கருணை கொண்டு வெளிப்படையாகவே இதுதான் உபதேசத்தின் பத்திரமான, அதாவது மங்களமான மகிமை என்றும் தெரிவித்திருக்கிறது. உபதேசம் என்பதற்கு இங்கே வருகிற வார்த்தை அனுசாசனம் என்பது. அது இன்றைக்கு வரை பழக்கத்தில் உள்ள வார்த்தை. பீஷ்மர் சரதல்பத்தில் அம்பு படுக்கையில் இருந்து கொண்டு பாண்டவாளுக்கு உபதேசித்த விஷயங்கள் விஸ்தாரமாக இரண்டு பர்வாக்களாக, பர்வங்கள் என்ற பிரிவுகளாக பாரதத்தில் இருக்கின்றன. அவற்றில் முதலாவது சாந்தி பர்வா, இரண்டாவதற்கு அனுசாசன பர்வா என்றே பெயர். அதில்தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் கூட வருகிறது. சட்டம் போடுவது, உத்தரவிடுவது, அட்வைஸ் பண்ணுவது எல்லாமும் அனுசாசனத்தில் அடங்கும். இப்படி குரு கொடுக்கும் உபதேச அனுசாசனத்தை பரம மங்களமானது பத்திரம் என்று வேதமே ஸ்தோத்திரிக்கிறது. மங்களம் என்று நாம் சொல்கிற இடங்களில் வேத இதிகாச புராணங்கள் பத்திரம் என்றே சொல்லும். உபதேசம் மங்களமானது என்பது எதனால் என்றும் இந்த வேத மந்திரம் தெரிவிக்கிறது. ஸ்ருதி என்கிற நீரோட்டத்தில் எப்படி தடையில்லாமல் நேராக ஒரு வழியில் போகிறோமோ அப்படி உத்தம லட்சியத்தில் சேர்க்கும் நேரான மார்க்கத்தை உபதேசத்தால் தான் ஒருத்தன் தெரிந்து கொள்கிறான். அதனால் அது பத்திரம் என்கிறது. நேர் என்பதற்கு இங்கே உள்ள வார்த்தை அஞ்சசம் என்பது. அதற்கு நேர் என்பதோடு நேர்மை என்றும் அர்த்தம். ஸ்ட்ரைட் மட்டுமில்லை, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, மகாபெரிவ அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.